என் பேர் நாகராஜனுங்க. இங்கே ஜோதிபுரம், பெரியநாயக்கம்பாளையம் ஜோதிபுரத்துலேருந்து வரோம். எங்கள் அக்காவுக்கு கொஞ்சம் ரொம்ப முடியாமல் இருந்தது. நடக்க முடியாமல் எந்திரிச்சு நிற்க முடியாத ஸ்டேஜில் இருந்தது. போன ஏழாந்தேதி வந்தோம். வந்து டாக்டரை பார்த்தோம், செக் பண்ணோம். அப்போது வந்து நடக்கூட முடியாத ஸ்டேஜில் ஸ்ட்ரக்சரில் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போது இந்த ஏழாந்தேதி வந்திருக்கோம், டாக்டரை பார்க்குறக்காக வந்திருக்கோம். பரவாயில்லைங்க, எந்திரிச்சு நடக்கிற ஸ்டேஜில் நடக்கிறாங்க. வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் எந்திரிச்சு நிற்க முடியாத அப்படி உக்காந்து அப்படியே தரையில் இழுத்துட்டு போகிற ஸ்டேஜில் இருந்ததுங்க. மாத்திரை சாப்பிட சாப்பிட அப்படியே முன்னேற்றம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. நல்ல முன்னேற்றம் இருக்குது. இனி திரும்ப மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டோம்னா, டாக்டருக்கு அட்வைஸ் படி சாப்பிட்டாங்கன்னா முழுமையாக தேறி வருவதற்கு ஒரு ந நல்ல நம்பிக்கை இருக்கிறதுங்க.
நான் அஞ்சு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க. நடக்க முடியாமல், உட்கார முடியாமல், எந்திரிக்க முடியாமல். இப்போ ஆர்ஜேஆரில் வந்து ரெண்டே நாளில் மருந்து சாப்பிட்டோன்னே நடந்துட்டேனுங்க. இப்போ வந்து ஆஸ்பத்திரிக்கே வந்தாச்சு. இன்னும் வந்து நல்லா நடந்துருவேன்னு நம்பிக்கை வந்துருச்சுங்க. நான் பட்ட கஷ்டம் வெகு கஷ்டங்க. இப்போ வந்து எல்லாம் நல்லாயிடுச்சுங்க. ஆர்ஜேஆருக்கு நன்றி சொல்லணுங்க. அவங்க தான் கடவுள் நம்மளுக்கு.